பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருக்கு அதிகாரம் அளிக்க வகை செய்யும் நோக்கில் வரைவு நெறிமுறைகளை பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ளதற்கு தமிழ்நாடு அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதனை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தமிழக அரசு தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றியது. இதுகுறித்து மத்திய கல்வித்துறை அமைச்சருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் பல்கலைக்கழக மானியக் குழுவின் வரைவு நெறிமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டெல்லியில் திமுக மாணவர் அணி சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்களும் பங்கேற்றுள்ளனர். இந்த போராட்டத்தில் லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று கண்டன உரையாற்றினர். மேலும் கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா, துணைவேந்தர் நியமனம் மாநில உரிமை என்பது உள்ளிட்ட முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இந்த கூட்டத்தில் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எம்பி, யுஜிசி விதி திருத்தங்களுக்கு எதிராக பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தமிழ்நாட்டில் இருந்து இத்தனை ஆயிரம் பேர் திரண்டுள்ளனர். மத்திய அரசின் யுஜிசி விதிகள் திருத்தங்களை குப்பை தொட்டியில் தூக்கி வீச வேண்டும். இந்த விதிகள் மாநில சுயாட்சிக்கு எதிரானது. இதனால் ஆளுநர் பதவியை நீக்க வேண்டும் என்றார். மேலும் இந்தியா என்பது ஒரே நாடு அல்ல, பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கியதுதான் இந்தியா. தேசிய இனங்களை ஒடுக்க, மாநிலங்களின் உரிமைகளை ஒடுக்க மத்திய பாஜக அரசு முயன்றால் இந்தியா இந்த நூற்றாண்டிலேயே தனித்தனி நாடுகளாக சிதறுண்டுதான் போகும் என்பதை Modi அரசுக்கு எச்சரிக்கையாகவே தெரிவிக்கிறேன் என்றார் வைகோ. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக மாணவரணி செயலர் சி வி எம் பி எழிலரசன், மத்திய அரசு கல்வியை ஒட்டுமொத்தமாக அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குற்றம் சாட்டினார். தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்த நிலையில் தற்போது கூட்டாட்சிக்கு எதிரான வரைவுகளை யுஜிசி மூலம் வெளியிட்டுள்ளனர் என்றும் திமுக மாணவரணி செயலாளர் எழிலரசன் தெரிவித்துள்ளார். இந்த யுஜிசி வரைவை கண்டித்து தமிழக சட்டசபையில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்மொழிந்து நிறைவேற்றியுள்ளார் என்றும் முதலமைச்சரின் இந்த உத்தரவை தொடர்ந்து டெல்லியில் போராட்டம் நடத்தப்படுவதாகவும் எழிலரசன் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணியின் தோழமை மாணவ இயக்கங்களும் பங்கேற்கின்றன. அதன்படி தமுமுகவின் மாணவர் அமைப்பான எஸ் எம் ஐ தலைமை நிர்வாகிகள் மாநில செயலாளர் அம்ஜத் தலைமையில் நேற்று சென்னை கோவை விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.